ஏன் நான் விதவை பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னால், புதுக்கோட்டை முத்துக்குமார் தெரியும் தானே, படுகொலை செய்யப்பட்ட முத்துக்குமார், இவர்களுக்கு முன்னால் tamil தேசியத்தை முன்னெடுத்த முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய மனைவியை யார் மணந்து கொள்ளுவது என்று சீமானுக்கும் சாட்டை முருகனுக்கும் போட்டி நடந்தது என்று சூர்யா சொல்லுகிறார். எனவேதான் விதவை பெண்ணை திருமணம் செய்து கொள்வது. சாட்டை முருகன் திருமணம் செய்து கொண்டு விட்டார். அதற்கு பிறகு சீமான் சொன்னார், நான் ஒரு ஈழப்பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்வேன், ஏனென்றால் அப்போது ஈழப்பெண்ணோடு தொடர்பு இருந்தது என்று சூர்யா சொல்லுகிறார். சூர்யா தான் பொறுப்பு, அவர்தான் அவரோடு பழகி இருக்கிறார். பிறகு இன்றைக்கு நம்முடைய அண்ணன் காளிமுத்து அவர்களின் மகளை திருமணம் செய்து கொண்டது மிக கவனமாக நீங்கள் சாதிய வாக்குகளை பெற வேண்டும் என்பதையும் சேர்த்து, நீ சாதி இல்லை என்றால் ஏன் திருவொற்றியூரில் போய் நிற்கிறாய், ஏன் விக்கிரவாண்டியிலே அந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை நிறுத்துகிறாய்? என் நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார் என்றால், நீங்கள் ஒரு பொது தொகுதியில் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களை நிறுத்தக்கூடாதா? நீ நிறுத்தக்கூடாதா? பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களை நீ விக்கிரவாண்டியிலே நிறுத்தக்கூடாதா? ஏன் படையாட்சியிலே ஒரு பெண்ணை நிறுத்துகிறாய்? அதுவும் அந்த பெண் ஓட்டு கேட்ட அழகை பார்த்திருக்கிறீர்கள் இல்லையா? என் மனைவிதான் அதை பார்த்து விட்டு சொல்வார், எங்கெல்லாம் திமுக காரர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் போய் ஏன் இந்த பெண் அங்கே போய் ஓட்டு கேட்கிறது என்றால் என் மனைவி சொல்லுவார், எங்கெங்கேயோ ஓட்டு கேட்குது, பிச்சை எடுக்குதுன்னு. ஒரு தரம் போடக்கூடாதா? ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா? ஒரே ஒரு எதை விட ஏன்டா இவ்வளவு பிச்சை எடுக்கிறீங்க? நான் வெளிப்படையாக கேட்கிறேன். இன்றைக்கு 3 நாள் நடந்த அதிமுக கூட்டத்தில் ஒரு முடிவு அல்லது ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு வருகிற போது news tamil தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன், நாம் தமிழரோடு கூட்டு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அதிமுக அவன் நிலைமை அவ்வளவு மோசம். நான் சீமானுக்காக இல்லை, அதிமுகவுக்காக வருத்தப்படுறேன். உன்னை பார்த்து இடையில் வந்த பாடின்னு ஒரு ஆள் சொல்றான், நாம் தமிழரோடு கூட்டு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்ப, அவரவர் குடியை அவரவர் தோண்டிக் கொண்டால் நாம் என்ன செய்வது? நல்லது. எனவே அதிமுகவோடு சேர வேண்டும். அதற்குத்தான் நீ ஓட்டு பிச்சை கெஞ்சி பார்த்தாய், அதிமுகவின் வாக்குகள் விக்கிரவாண்டியிலே உனக்கு வருமா என்று பார்த்தாய். என்ன பேசினாய் நீ? சண்டாளன் என்றால் உனக்கு என்ன பொருள் தெரியாது, சரி. ஆனால் பறையன் என்றால் கூட உனக்கு பொருள் தெரியாதா? அந்த சொல்லை பயன்படுத்தி பேசினாயா இல்லையா? விக்கிரவாண்டியில பேசுகிற போது அந்த சொல்லை நான் சொல்லுகிறேன், பட்டியல் இனம் என்றோ தலித் என்றோ சொல்லவில்லை, என்னிடத்தில் இருக்கிறது. இன்னொரு செய்தி, அவர்கள் அழித்து விடக்கூடும், எனவே எல்லாவற்றையும் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அழித்தாலும் இருக்கிறது. என்ன பேசியிருக்கிறார் அங்கே சீமான் என்றால், வன்னியர்களும் பறையர்களும் விலகி நிற்காதீர்கள். இவருக்கு அவ்வளவு ஒற்றுமையில் அவ்வளவு பெரிய அன்பு. விலகி நின்றால் என்ன ஆகும் என்பதை கவனியுங்கள்.
இரண்டு பேரும் விலகி நிற்காதீர்கள். இரண்டு பேரும் விலகி நிற்பதால் தான் திராவிட நாய்களும் திராவிட பன்றிகளும் உள்ளே வருகின்றன. நான் ஏன் கண்ட கண்ட நாய்கள் கலைஞரை பற்றி பேசுகின்றன என்று முதலில் சொன்னேன் தெரியுமா? திராவிட நாய் என்று சொல்லுகிற அந்த நாயை இனி நாம் நாய் என்று தான் சொல்ல வேண்டும். நண்பர்களே, நான் tamil படித்திருக்கிறேன். அகிரிணையை உயர்திணையாய் சொன்னால் அது இலக்கண பிழை. எனவே அதை அது என்று தான் சொல்ல வேண்டும். திராவிட நாய்களும் திராவிட பன்றிகளும் உள்ளே நுழைந்துவிடும். வன்னியர்களும் பறையர்களும் படையாட்சிகளும் பறையர்களும். படையாட்சி என்று சொல்ல தெரிகிறது இல்லையா உனக்கு? ஏன் பட்டியலின மக்கள் என்று சொல்லக்கூடாது? பறையர்கள் என்று சொல்லி இருக்கிறாயே, இதற்காகவே ஒரு வழக்கு தொடுக்க வேண்டும். கரூர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் இப்போதுதான் கொடுத்திருக்கிறார். மாவட்ட கண்காணிப்பாளரிடத்திலே பறையன் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறான், சாதியை பற்றி குறிப்பிடுகிறான், கைது செய்ய வேண்டும் என்று. நான் தான் சொன்னேன், கைது செய்யாதீர்கள். அவனை கைது செய்வதா? அவன் விரும்புவதே அதைத்தான். என்னை கைது செய்து பார், கைது செய்து பார் என்று எதற்காக சொல்லுகிறான் என்றால், கைது செய்தால் தியாகியாகி விடலாம் என்று பார்க்கிறான். நீ புலிகளை பற்றி இவ்வளவு பேசுகிறாயே, நான் பொடாவிலே சிறையிலே இருந்தபோது பார்ப்பதற்கு கூட வருவதற்கு உனக்கு துணிச்சல் இல்லையே, பார்த்தால் கூட பிடித்து விடுவார்களோ என்கிற அவ்வளவு தைரியசாலி, அவ்வளவு சிங்கம், அவ்வளவு புலி அது. எனவே நீ புலியிடம் எப்போது போனாய்? போர் முடிந்த பிறகு போனாய். ஆபத்தில்லை என்ற பிறகு உன் கோபத்துக்கு பஞ்சம் இல்லை, அதானே உண்மை. அதுவும் நீ போய் என்ன செய்தாய்? நான் கேட்கிறேன், இன்னொன்று சொல்கிறேன். நாங்கள் பிரபாகரனின் வளர்ப்பு, புலிகளின் பிள்ளைகள். எப்போது வளர்ந்தாய்? எப்போது உன்னை வளர்த்தார்கள்? உன்னை போய் அவர்கள் வளர்த்தார்களா என்ன? அவர்களுக்கு பிறகு நீ அவர்கள் பணத்தை வாங்கி வளர்ந்தாய், அது எனக்கு தெரியும், அது வேறு. இல்லை என்று சொல். ஈழ மக்களிடம் காசு வாங்கவில்லை என்று சொல். நாங்கள் இதோ ராஜன் இருக்கிறார், உமாபதி இருக்கிறார், ஈழ மக்களுக்காக உழைத்தவர்கள் நாங்கள். ஈழ மக்களை வைத்து பிழைத்தவன் நீ. இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது.